ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம்? இன்ற நாளில் மனிதர்கள் உலகத்திற்குரிய காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பணத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அதிகாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அந்தஸ்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பெருமைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லுகிறார், என்னை தேடினால் உன் வாழ்க்கையில சகலமும் கிடைக்கும். சமாதானத்தை தேடி அலைகிறார்கள், சந்தோஷத்தை தேடி அலைகிறார்கள், நிம்மதியை தேடி அலைகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லுகிறார், நான் கொடுக்கிற சமாதானத்தை உன்னிடத்திலிருந்து யாரும் எடுக்க முடியாது. இன்றைக்கு நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் இந்த நாளில் இந்த வார்த்தை உங்களை பார்த்து சொல்லி சொல்லி சொல்லுகிறார் என்றால், நாம் ஏதோ காரியங்களில் ஆண்டவரை விட்டு உலகபூர்வமான காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். இந்த வார்த்தையின் சாராம்சத்தையும் இது எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டது என்பதையும் நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். ஆண்டவராக இயேசுவை தேடுங்கள், நிச்சயமாகவே பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வீர்கள். ஆமோஸின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் வம்சத்தார் என்றால் இன்றைக்கு திருச்சபையை பார்த்து, விசுவாச பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். இந்த வார்த்தையானது ஆண்டவர் எந்த சூழ்நிலையில சொன்னார் என்றால், ஆண்டவர் இந்த வார்த்தையை புலம்பி தீர்க்கிறார். ஒரு புலம்புகிறார், என் ஜனங்கள் இப்படியா இருக்கிறார்களே, உலகத்தை தேடுகிறார்களே, உலகத்தில் இருக்கிற காரியங்களை தேடுகிறார்களே, என்னை தேட மறந்தார்களே, ஆகையால் இவர்கள் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, இவர்கள் வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் இல்லை. அப்படி ஒரு புலம்பி தீர்க்கிற ஒரு வார்த்தை. இன்றைக்கு வீட்டுல பிள்ளைங்க சரியா படிக்கல, படிக்க வைக்கிறோம் கஷ்டப்பட்டு, ஆனா சரியா படிக்கலைன்னா என்ன பண்ணுவோம்? புலம்பி தீர்க்கிறோம் பாருங்க. வேலைக்கு போற கணவர் சரியா வேலைக்கு போல, சம்பளம் எடுத்து வந்து வீட்டுல கொடுக்கலாம், புலம்புவோம் பாருங்க. அந்த மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை தேட வேண்டியவர்கள் என்னை தேடாது இருக்கிறார்கள் என்று புலம்புகிற ஒரு வார்த்தை. இதுதான் ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசன வசனத்துல, உங்களை குறித்து நான் புலம்பி சொல்லும் இந்த வார்த்தையை கேளுங்கள். ஆண்டவர் ஆரம்பிக்கும் போதே இதுதான் சொல்றார், உங்களை குறித்து நான் புலம்பி சொல்லும் வார்த்தைகளை கேளுங்க. அப்பதான் சொன்னார், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். அப்ப இயேசுவானவர் சொல்லுகிறார், நீங்கள் இயேசுவை தேடுங்கள், நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில ஒரு பிழைப்பு உண்டாகும். நாம் எதை தேடிக்கிட்டு இருக்கிறோம்? எப்படி தேடணும் தெரியுமா? ஆண்டவரை எப்படி தேடணும்னு வேதம் சொல்லுது. தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்கள் நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன். நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்குகிற மகத்துவமான பயங்கரமான தேவனே. தானியேலுடைய வார்த்தைகள் பாருங்க. இங்க பாருங்க, ஜெபம், விண்ணப்பம், பாவ அறிக்கை, அன்பு செலுத்துதல், கற்பனைகளை கை கொள்ளுதல், இதெல்லாம் செய்து நான் உம்மை தேடுவேன். இன்றைக்கு நாம் அப்படி தேடிக்கொண்டிருக்கிறோமா? ஜெபம் நமக்காக ஜெபிக்கிறது, விண்ணப்பம் மற்றவர்களுக்காக செய்யறது, பாவ அறிக்கை நாம செய்த பாவங்களை அறிக்கை செய்து, கற்பனைகளை கை கொள்வது, அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளுதல். இப்படி நம் வாழ்க்கை வாழ்ந்து அவரை தேட வேண்டும். ஜெபிக்கிற வாழ்க்கை, துதிக்கிற வாழ்க்கை, அவர் ஆராதிக்கிற வாழ்க்கை, அவருடைய உபதேசத்துக்குள்ள வாழ்ற வாழ்க்கை, பாவத்தை அறிக்கை செய்கிற வாழ்க்கை, அப்படி செய்து நாம் அவரை தேடிக்கொண்டிருக்கிறோமா? அப்படி தானியேல் ஜெபிக்கும் பொழுது, இப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது அவன் தன்னுடைய காரியங்களை சொல்லுகிறான் பாருங்க. இப்படி தேடுறான் ஆண்டவரே உங்களை நான் இதெல்லாம் செய்து தேடுறேன்னு சொல்லும் பொழுது அவன் ஜெபத்திற்கு பதில் கிடைத்தது. அவன் ஜெபிக்கும் போதே வானத்திலிருந்து உத்தரவு கிடைத்தது என்று பார்க்கிறோம். அப்ப இந்த ஆமோஸ் புத்தகத்தின்படி ஜனங்களுடைய நிலவரம் என்ன? இந்த ஜனங்கள் அப்படி என்ன செய்தாங்க? ஏன் ஆண்டவர் இப்படி ஒரு புலம்பலான ஒரு வார்த்தையை சொன்னார்? என்னை தேடுங்க, என்னை விட்டுட்டீங்களே, என்னை தேடுங்க அப்படின்னு ஏன் சொன்னார்? இந்த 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 ஆமோஸின் புத்தகத்துல இந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள்? ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல விழுந்து போன காரியங்களுக்குள்ள இந்த ஜனங்கள் இருக்கிறாங்க. விழுந்து போன நிலை, விழுந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு விழுந்து போன உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை தேடுங்க, உங்க வாழ்க்கையில நான் பிழைப்பை உண்டு பண்ணுவேன். எந்த காரியத்துல விழுந்து போயிருக்கிறீங்க? குடும்பம் விழுந்து போயிருக்கா? இந்த ஆமோஸ் ஐந்து ரெண்டுல பாருங்க, விழுந்து போன நிலை, குடும்பம் விழுந்து போயிருக்கு. அதே ஆமோஸ் ஒன்பது பன்னெண்டா பன்ன ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல விழுந்து போன கூடாரம், விசுவாசம், விசுவாச ஜீவியம் விழுந்து போயிருக்கு. அதே சகரியா பதினோராம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல கேதுரு மரங்கள் விழுந்தது சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான அர்த்தம் நீதி உள்ள வாழ்க்கை விழுந்து போயிருக்கு. அதே ஓசியா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல ராஜாக்கள் விழுந்தார்கள், ஆளுகை தன்மை விழுந்து போயிருக்கு. ரெண்டு சாமுவேல் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல பராக்கிரமசாலிகள் விழுந்தார்கள், ஜப வாழ்க்கை விழுந்து போயிருக்கு. லூக்கா பதிமூணாம் அதிகாரம் நாலாவது வசனம் சீலோவாமிலே கோபுரம் விழுந்தது, சாட்சியின் ஜீவியம் விழுந்து போயிருக்கு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எது விழுந்து போயிருக்கிறது? விசுவாச வாழ்க்கையா, நம்பிக்கையுள்ள வாழ்க்கையா, அதே போல ஆளுகை செய்கிற வாழ்க்கையா, ஜப ஜீவியமா, குடும்பமா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் விழுந்து போன வாழ்க்கையை அவரால் சரி செய்ய முடியும், அவரை தேடுங்கள். உங்கள் விழுந்து போயிருக்கிற காரியங்கள் கர்த்தர் நிமிரச் செய்வார். எதில் விழுந்து போயிருக்கிறீங்க? குடும்ப காரியங்கள்ல விழுந்து போயிருக்கிறேன், விசுவாசத்துல விழுந்து போயிருக்கிறேன், ஜப வாழ்க்கையில விழுந்து போயிருக்கிறேன், ஆளுகை தன்மையில விழுந்து போயிருக்கிறேன். ஆண்டவரே நான் விழுந்து போயிருக்கிறேன், நான் உம்மை தேடுவேன், நீ சொல்லியிருக்கிறீர், உம்மை தேடுவேன், நிச்சயமாகவே என் விழுந்து போன காரியம் மாறும் என்று விசுவாசத்தோடு தேடுங்க. நிச்சயமாகவே உங்கள் விழுந்து போன காரியங்கள் மாறும். பாருங்க, இந்த ஜனங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொன்னார், என்ன தேடுங்க. விழுந்து போயிருக்கிறீங்க, உங்க வாழ்க்கை விழுந்து போயிருக்கு, குடும்பம் விழுந்து போயிருக்கு, சமாதானம் விழுந்து போயிருக்கு, சந்தோஷம் விழுந்து போயிருக்கு, எல்லாம் விழுந்து போயிருக்கு. நீங்கள் என்னை தேடுங்கள், பிழைப்பீர்கள்.
ஆ? என்னதான் இந்த ஜனங்க அப்படி என்னதான் செய்தாங்கன்னு பார்ப்போமே. விழுந்து போயிருக்கிற காரியத்துல என்ன செய்தாங்க? அதாவது விழுந்து போன காரியத்தை நாமே செய்துவிட்டு ஆண்டவர் என்னை விழ தள்ளிவிட்டார், ஆண்டவர் ஏன் என்னை கைவிட்டார், ஆண்டவர் ஏன் என்னை சோதிக்கிறார், ஆண்டவருக்கு கண் இல்லையா, ஆண்டவருக்கு கை இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்முடைய வீழ்ச்சிக்கு நாமே காரணமாகிவிட்டோம். அதை தான் ஆண்டவர் புலம்பி சொல்கிறார், என்னை தேடுங்கள், உன் வீழ்ந்து போன காரியங்களை நான் நிலைப்படுத்துவேன். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாருங்க என்ன செய்றாங்க பாருங்க. ஒலிமுக வாசலிலே கடிந்து கொள்கிறவனையும் அவர்கள் பகைத்து யதார்த்தமாய் பேசுகிறவனை வெறுக்கிறார்கள். என்ன பண்ணிருக்கிறாங்க பாத்தீங்களா? விழுந்து போன காரியத்துக்கு என்ன, ஆ, கர்த்தரை தேட வேண்டியவர்கள் வெறுக்கிறார்கள், பகைக்கிறார்கள். ஒலிமுக வாசல், அதாவது இதுக்கு ஒரு உதாரணமாவே நான் சொல்றேன் பாருங்க. திருச்சபையில உபதேசத்தை கொடுக்கிற கடிந்து கொள்ளக்கூடிய உபதேசம், கடுமையான உபதேசம் வரும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க? அதை வெறுக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்துவாராக, ஆண்டவர் உன்னை பலுகவும் பெருகவும் செய்ய, ஆண்டவர் உன்னை கண்டிக்கிறார், ஆண்டவர் உன் பின்மாற்றத்தை எச்சரிக்கிறார். இப்படி நீ அசட்டை செய்தால் உன் வாழ்க்கை அதமாகும், ஆண்டவர் பட்சிக்கும் அக்னி என்று சொன்னால் அவர்களை வெறுக்கிறது, பகைக்கிறது. ஆ? இது ஊழியக்காரர்களுடைய இருக்கிற ஐக்கியத்தை உடைக்கிறதுக்கான காரியம். ஊழியக்காரர்களுடைய இருக்கிற ஐக்கியத்தை என்ன பண்றது? பகைக்கிறது, வெறுக்கிறது. ஆமோஸ் ஏழாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வருஷத்துல பாருங்க, ஊழியக்காரர்களை பார்த்து இவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இனி தீர்க்க தரிசனம் சொல்லாதே, தரிசனம் பார்க்கிறவர்களே போ, ஓடி போ. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் வருதுன்னா அந்த வார்த்தையோட வல்லமையை புரிந்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தையை எடுத்துக்காம பரவாயில்ல போதும் போ. தீர்க்க தரிசனம் ஆண்டவராகிய ஆண்டவராகிய வார்த்தை ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையை ஊழியக்காரர்கள் தரிசனமாய் சொல்லுகிறவர்களை ஓடி போ சொல்றாங்க. தேவ ஊழியர்களே கடுமையா பேசுறது. ஆ? தரிசனம் சொல்லும் போதும் உபதேசம் சொல்லும் பொழுதும் ஆ? ஊழியர்களை வெறுக்கிறது, ஊழியர்களை வெறுக்கிறது, பகைக்கிறது, உள்ளுக்குள்ள பகை குணம் வேற. பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்த ஜனங்களுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், என்னை தேடுங்கள் பிழைப்பீர்கள். ஆ? நீதிமொழிகள் முதல் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, என் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன், ஆ, சொல்லுகிற, க-, கடிந்து கொள்ளுகிற திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். கடிந்து கொண்டா அதை கேளுங்க. கடுமையா ஊழியக்காரங்க பேசினா அதை கேளுங்க. கடவுளுடைய வார்த்தை எடுத்து சொல்றாங்கன்னா கேளுங்க. கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆவிகளை த-, ஆவியை தருகிறவராக இருக்கிறார். ஆ? ஏன்னா நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, கடிந்து கொள்ளுதலை க-, கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். யார் ஒருவன் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறானோ அவன் வாழ்க்கை மரியாதைக்குரிய வாழ்க்கையாய் உயர்ந்த ஸ்தானமாய் மாற்றப்படும். அப்ப இந்த ஜனங்கள் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறார். இதை விட்டு என்னை தேடுங்கள் தான் ஆண்டவர் சொன்னார். இதை விட்டுருங்க, அந்த க-, என், என் ஊழியக்காரனை கொண்டு நான் சொன்ன தரிசன வார்த்தைகளை எடுத்துக்கோங்க. அவர்கள் கடிந்து கொள்ளும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்க.
இந்த வெறுக்கிற தன்மையும் பகைத்தன்மையும் விட்டு என்னை தேடுங்கள், உங்கள் வாழ்க்கையில விழுந்து போயிருக்கிற காரியங்களை நான் எழுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ரெண்டாவது பாருங்க, ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல நான் சுருக்கமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் தரித்திரரை மிதித்து. அடுத்து இவங்க செய்யற காரியம் பாருங்க, கர்த்தரை தேட வேண்டியவர்கள் தரித்திரரை மிதிக்கிறார்கள். இது வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முதிர்ச்சி வரும்போது மிதிக்கிறது இல்லை. உலகபூர்வமான அதிகாரத்தை பெற்று பணத்தை பெற்று அதுல இருக்கும்போது என்ன பண்ண, தரித்திரர்களை மிதிக்கிற, ஏழைகளை மிதிக்கிற குணம், மதிக்கிற குணம் இல்லை. ஏழைகளை மிதிக்கிற குணம், காலு கீழே வைக்கிற குணம், மதிக்கிற குணம் கிடையாது. பாருங்க, இவர்களுடைய வீடு ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல கோடை காலம் மாரி காலத்துக்கு வீடு, யானை, அதாவது மழை காலத்துக்கு ஒரு வீடு, வெயில் காலத்துக்கு ஒரு வீடு, யானை தந்தும் அலங்காரமான ஒரு வீடு, இப்படி வாழ்றவர்கள் இவர்கள் செய்யும் காரியம் பாருங்க. ஆமோஸ் நாலு ஒண்ணுல தரித்திரரை ஒடுக்கி எளியவர்களை நொறுக்கி. தரித்திரர்களை ஒடுக்குறாங்க, எப்படியாவது அவர்களை ஒடுக்கணும். அதே போல அவர்களை நொறுக்கணும், எப்படியாவது அவர்களை நொறுக்கணும். ஆனால் கடைசி நாட்களிலே வெள்ளியும் பொன்னும் உதவாது, பணம் உதவாது, வீடு உதவாது, எதையும் கொண்டு போக முடியாது. இங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு புண்ணியங்களையும் நாம் எடுத்துக்கொண்டு போக முடியுமே தவிர பூமியில இருக்கிற உலகபூர்வமான மேன்மைகளை எடுத்துக்கொண்டு போக முடியாது. இந்த தரித்திர, இன்னைக்கு நாம் நீங்க இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் தரித்திரரா இருக்கிற என்னை இப்படி ஒடுக்குறாங்க, என்னை ஒழிக்கிறாங்க, என்னை பார்த்தாவே இப்படி ஏளனமா நினைக்கிறாங்க, அது உங்களை செய்யலைங்க, ஆண்டவராக இயேசுவை செய்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி. அப்ப யார் தரித்திரர்? இயேசு தரித்திரரா இருக்கிறார். அப்ப உங்களை மிதிக்கணும்னு நினைக்கிறவங்க தரித்திரராக இயேசுவை மிதிக்கிறாங்க. அப்ப தரித்திரரை காலால் மிதிப்பது, இது கூட இன்னும் நான் வசனம் சொல்ற மாதிரி எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து. அப்ப இன்றைக்கு நான் கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய வாழ்க்கையில சகல ஞானத்தையும் பெற்று ஒரு அபிஷேகத்துல ஒரு வல்லமையான ஜெப வீரனா, ஆராதனை வீரனா, வேதாகம ரகசியங்களை தெரிகிறவனா இருக்கிறோம். ஆனா என்னுடைய பணம் இல்லாத சூழ்நிலை, என்னுடைய வெறுமை, என்னுடைய ஆஹ், இந்த வாழ்க்கையை பார்த்து, எளிய வாழ்க்கையை பார்த்து ஒருத்தர் மிதிக்கிறாங்கன்னா அவங்க இயேசுவை காலால் மிதிக்கிறார்கள், உங்களை அல்ல, உங்களை அல்ல, இயேசுவை காலால் மிதிக்கிறார்கள். பிசாசை மிதிக்க வேண்டியவங்க இயேசுவை மிதிக்கிறாங்க பாருங்க. இப்ப ஆண்டவராகிய இயேசுவை நாம் ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை உயர்த்துகிறோமா அல்லது மிதிக்கிறோமா? அப்ப தரித்திரரை மிதிக்கிறவன் யாரை மிதிக்கிறான்? இயேசுவை மிதிக்கிறான். இந்த தரித்திரருக்கு இன்னொரு பங்கு உண்டு பாருங்க. இந்த தரித்திரர் ஊழியரை காமிக்குது, திருச்சபையில் இருக்கிற ஊழியரை காமிக்குது. இவர்களை மதிக்கிறோமா மிதிக்கிறோமா? ஊழியர்களை மதிக்கிறோமா தூக்கி போட்டு மிதிக்கிறோமா? ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பவுல் சொல்றது பாருங்க, தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்கள், ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாகவும் ஆம், எங்களை விளங்க பண்ணுகிறோம். பவுல் சொல்றார் பாருங்க, என்கிட்ட ஐஸ்வர்யம் இல்லை, ஆனா என்னுடைய வார்த்தை ஒரு மனுஷனை ஐஸ்வர்யவானா மாத்தும். என்கிட்ட ஐஸ்வர்யம் இல்லை, ஆனா என்னுடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய ஏழ்மையை மாற்றும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை அப்படி மாற்றுவதற்காக நான் தந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்ப ஊழியர்கள் இயேசுவின் வார்த்தையை கொடுக்கிறாங்க, வார்த்தையில் ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்க. அவர்களை தூக்கி அவர்களுடைய வாழ்க்கையின் ஏழ்மை நிலைமையை பார்த்து அவர்களை போட்டு மிதிப்பது இயேசுவை மிதிப்பதற்கு சமம், அவருடைய வார்த்தைகளை மிதிப்பதற்கு சமம். அப்ப இன்றைக்கு உங்களை அவமதிக்கிறாங்களா, கவலைப்படாதீங்க, அவர்கள் இயேசுவை அவமதித்திருக்கிறார்கள். அப்ப தரித்திரன் தரித்திரரை மிதிப்பது என்றால் உபதேசம் கொடுப்பவர்களை மிதிப்பது, எதிர்த்து நிற்கிறது, ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புவது, இயேசுவை மிதிப்பது. இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. இந்த ஜனங்கள் அதை தான் செய்தார்கள். ஆகவே தான் ஆண்டவர் புலம்பி தீர்த்தார், நீங்கள் என்னை தேட வேண்டியவர்கள் முதலாவது வெறுத்து சில காரியங்களை செய்கிறீர்கள், இரண்டாவது தரித்திரரை மிதிக்கிறீர்கள், இதை விட்டு என்னை தேடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அடுத்தது பாருங்க, நீதிமொழிகள்ல பதினாலாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனம், தரித்திரனை ஒடுக்கிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், தரித்திரருக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான். அப்ப தரித்திரரை மிதிக்கிறவன் யாரை மிதிக்கிறானா? தரித்திரரை உண்டாக்கினவரை மிதிக்கிறான். ஒரு நாள் அவன் ஐஸ்வர்யவானா மாறிடுவான். இப்ப ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்துல இருக்கிறான், ஒரு நாள் செல்வத்தில் ஆண்டவர் உயர்த்துவார். ஆ? பாருங்க என்னென்ன தவறுலாம் செய்யறாங்க பாத்தீங்களா? ஏன் ஆண்டவர் புலம்பி தீர்த்தார்? முதலாவது கர்த்தருடைய வார்த்தை, தீர்க்க தரிசனத்தை வெறுக்கிறது, அதை பகைக்கிறது, அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை, போன்றது, அந்த வார்த்தைக்கான மரியாதை இல்லை. ரெண்டாவது தரித்திரர், ஏழைகளை ஒடுக்கிறது, மிதிக்கிறது, காலு கீழே வச்சுக்கிறது. இது இயேசுவையே மிதிக்கிறதுக்கு சமம், ஊழியரை மிதிக்கிறதுக்கு சமம், உபதேசத்தை மிதிக்கிறதுக்கு சமம். மூன்றாவது பாருங்க, ஆஹ், இவர்களுடைய ஆராதனை எப்படி இருந்தது பாருங்க. ஆண்டவர் இப்படி ஒரு புலம்பி தீர்த்தார்னா, ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், உன் பா உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று, உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன். ஆராதனையில ஒழுங்கு இல்லை. பாருங்க, உபதேசத்தை சொன்னா கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை தான் வெறுக்கிறது, பகைக்கிறது. அடுத்தது தரித்திரனை போட்டு மிதிக்கிறது. அடுத்தது ஆராதனையில என்ன பண்றது? ஹைடெக் ஆராதனை பண்றது. ஹைடெக் ஆராதனை, ஒழுங்கான பாடல்கள் கிடையாது, அர்த்தமான பாடல்கள் கிடையாது, கர்த்தரை உயர்த்தி பாடுற பாடல்கள் கிடையாது, தன்னையே உயர்த்துகிற காரியம். ஆராதனையில ஒழுங்கு இல்லாத போனார்கள். பாருங்க, இதை தான் ஆண்டவர் விட்டு விலகு. ஆ? ஆண்டவர் சொன்னாரு, என்ன தேடுங்க, இதெல்லாம் மாற்றிக்கிட்டு என்ன தேடுங்க, உங்க வாழ்க்கையில பிழைப்பு உண்டாகும். அப்ப இன்றைக்கு நாம் எதை தேடிக்கொண்டு இருக்கிறோம்? எதை தேடிக்கொண்டு இருக்கிறோம்? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, பிழைப்பு உண்டாகும். உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பு உண்டாகும். நீங்க அவரை தேடுங்க, அவர் வாயிலிருந்து உங்களுக்கான வார்த்தைகள் புறப்பட்டு வரும். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில ஒரு பிழைப்பு உண்டாகும். என்ன காரியம் பிழைக்க நினைக்கிறீங்க? அவர் வார்த்தையினால ஒரு பிழைப்பு உண்டாகும். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன், நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொள். இந்த இடத்துல பாருங்க, நமக்கு முன்னாடி தான் ஆசீர்வாதமும் இருக்கு, சாபமும் இருக்கு. ஆ? இந்த பக்கம் பிசாசு இருக்கு, இந்த பக்கம் தேவ ஆசீர்வாதம் இருக்கு. எதை நீ தெரிந்து கொள்ள போற? தேவ ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள், அப்போது பிழைப்ப. பிசாசை தெரிந்துக்காத, பிசாசின் கிரியைகளை தெரிந்துக்காத. அதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும்? பிழைப்பு போயிடும்.
வார்த்தையினால பிழைப்பு. அடுத்தது ஆசீர்வாதத்தினால பிழைப்பு. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது ப- பதினெட்டாவது வசனத்தில் நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன். இங்க ஒரு பொண்ணு மரித்தே போயிட்டா. நீர் வந்து அவர் மேல் உமது கையை வையும், அப்போது பிழைப்பான். விசுவாச வார்த்தை பார்த்தீங்களா? வீட்டுல ஒரு பிள்ளை மரித்து போயிருக்கிறா, நீர் வந்து கையை வையும். நான் சொல்றேன், நீங்க ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து இயேசுவை தேடும்போது அவருடைய கையினால மரித்து போயிருக்கிற உங்கள் சூழ்நிலையில ஒரு பிழைப்பு உண்டாகும். அவர் கரத்தினால ஒரு பிழைப்பு உண்டாகும், அவர் வார்த்தையினால ஒரு பிழைப்பு உண்டாகும், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால ஒரு பிழைப்பு உண்டாகும், அவருடைய கரத்தினால ஒரு பிழைப்பு உண்டாகும். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல மரண அவஸ்தைப்பட்ட குமாரத்தி ஒருத்தி மரண அவஸ்தையில இருக்கிறா. அப்ப பாருங்க, அவள் ஆரோக்கியம் அடையும்படி நீ கை வை. அவர் கையை வச்சா மரண அவஸ்தை மாறும், வியாதி மாறும், ஆரோக்கியம் உண்டாகும், அதுல ஒரு பிழைப்பு உண்டாகும். இப்ப இன்றைக்கு என்னுடைய பிழைப்பு எதுல இருக்கு பாருங்க. ஆண்டவர் பாருங்க, சகலத்தையும் நமக்கு தந்து பிழைப்பை உண்டாக்குறார். என்னை தேடுங்க, என்னை தேடுங்கள், பிழைப்பு உண்டாகும். எதை விட்டுட்டு தேடணும்? எதை விட்டுட்டு தேடணும்? ஆ, முதலாவது நான் சொன்னேன், விழுந்து போயிருக்கிற காரியத்தெல்லாம் விட்டுருங்க, ஆண்டவருடைய கரத்துல விட்டுருங்க. அடுத்தது ஆ, வெறுக்கிற காரியம், பகைக்கிற காரியம், வார்த்தைகள், கடவுளுடைய வார்த்தையை வெறுக்காதீங்க, பகைக்காதீங்க. அடுத்தது நான் சொன்னேன், தரித்திரம், தரித்திரரை காலில் மிதிக்காதீங்க, காலு கீழே வைக்காதீங்க. அது இயேசுவை காலு கீழே மிதிக்கிறதுக்கு சமம், அதை விட்டுருங்க. உங்கள் ஆராதனைகளை சரி செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில பிழைப்பு உண்டாகும். இப்ப இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புலம்பி சொன்ன ஒரு வார்த்தை, என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். நிச்சயமாகவே இந்த செய்தியை கேட்டிருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில பிழைப்பு உண்டாகும். நாம் இந்த நாள்ல கூட ஜெபிக்க போகிறோம், ஜெபிக்க போகிறோம். இந்த நாள்ல வீழ்ந்து போயிருக்கிற காரியம், வீழ்ந்து போயிருக்கிற விசுவாச ஜீவியம், அது மறுபடியுமா எழும்ப அவரை தேட வேண்டும். வீழ்ந்து போயிருக்கிற குடும்ப ஆசீர்வாதமாய் மாற அவரை தேட வேண்டும். வீழ்ந்து போயிருக்கிற நீதியின் வாழ்க்கை மாற அவரை தேட வேண்டும். வீழ்ந்து போயிருக்கிற ஆளுகை தன்மை மாற அவரை தேட வேண்டும். வீழ்ந்து போயிருக்கிற ஜப ஜீவியம் மறுபடியுமா எழும்ப அவரை தேடுங்கள். உங்கள் வீழ்ந்து போயிருக்கிற சாட்சியின் ஜீவியம் மறுபடியுமாய் சாட்சியாய் வாழ அவரை தேடுங்கள். பிழைப்பு உண்டாகும். அப்பொழுது அவர்கள் வார்த்தையினால் ஒரு பிழைப்பு உண்டாகும். அவர் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில பிழைப்பை உண்டாக்குவார். அவருடைய கரம் இறங்கும், உங்களை தொட்டு சுகமாக்கும், மரண அவஸ்தைகள் மாறும், ஆரோக்கியம் உண்டாகும். அதே போல உங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான அவஸ்தைக்கும் ஒரு போராட்டத்துக்கும் ஒரு முடிவு வரும். அவர் கரத்தினால ஒரு பிழைப்பு உண்டாகும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பிழைப்பு உண்டாகட்டும். விழுந்து போயிருக்கிற காரியங்கள் மாற்றப்படட்டும். கர்த்தர் இந்த நாளில் எச்சரிப்பின் சத்தமாக இதை பேசியிருக்கிறீர். இந்த வார்த்தையின்படி இவர்கள் வாழ்க்கை வாழட்டும் என்று இயேசுவின் நாமத்தால் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யும். இயேசுவின் நாமத்தால் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே, ஆமென்.